ஓம் நம சிவாயம் வாழ்க, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் அஸ்யஸ்தாயா ஆருட ஜோதிடர் பிரபாகரன். இந்தியா வர்சஸ் நியூசிலாந்துடைய இரண்டாவது ஓடிஐ மேட்ச் ஜோதிட கணிப்பு ரீதியாக யாருக்கெல்லாம் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது, அதே மாதிரி ஆருடம் 6 என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி போன முதல் ODI match New Zealand versus இந்தியாவுடைய முதல் ஓடிஐ மேட்ச் நாம் என்ன கணிப்பு சொல்லியிருந்தோமோ அது பர்ஃபெக்டாக 90% நடந்துச்சு. ஆனால் என்ன விராட் கோலி செஞ்சுரி போடுவோன்னு சொல்லியிருந்தோம், அது மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த செஞ்சுரி விஷயங்கள் மட்டும் தவறுச்சு. ஆனால் மீதி எல்லாமே மேக்ஸிமம் நம்ம சொன்ன விஷயங்கள் கரெக்டான முறையில் நடந்துச்சு. அதே மாதிரி அன்னைக்கு நாள் இருக்கக்கூடிய பிபிஎல், பிபிஎல் மற்றும் women's premier league, South Africa எல்லா மேட்சோடைய ப்ரிடிக்ஷனுமே 100% ரிசல்ட்டு கரெக்டாக இருந்துச்சு. அது நம்ம டெலிகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணியிருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Past is past. இன்றைக்கி ரெண்டாவது ஓடிஐ மேட்ச் இந்தியா வர்சஸ் நியூசிலாண்டுடைய மேட்சில் ஜோதிட கணிப்பு ரீதியாக யாருக்கு வெற்றி பெறுவதற்கான அமைப்பு இருக்குது மற்றும் ஆருடம் 6 என்ன சொல்லுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கான மேட்ச் வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்கோட் குஜராத்தில் பிற்பகல் 1:30 மணிக்கு நடக்குது. பஞ்சாங்க ரீதியாக வச்சு பார்க்கும் பொழுது இன்றைக்கி ஏகாதசி மற்றும் துவாதசி திதியில் அனுஷம் நட்சத்திரத்தில் முழு சித்த யோகத்தில் நடக்கக்கூடிய இந்த மேட்சில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய 50-50 அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருந்துட்டாலுமே கூட ஏறக்குறைய இந்திய அணிக்கு சற்று அமைப்பு நல்லா இருக்குது. அந்த மாதிரி தான் வின்னிங் ப்ரிடிக்ஷன்ஸ் ரீதியாக வருது. ஆருடம் 6 என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆருடம் 6 அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு ஆருடம் 1 இந்திய அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ரெண்டாவது ஆருடம் ஏறக்குறைய 340+ ரன்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது டார்கெட்டு. அதே மாதிரி மூன்றாவது ஆருடம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மேட்ச் பேட்ஸ்மேன் மற்றும் பவுலர்ஸுடைய டாமினேட்டட் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் பேட்ஸ்மேன் வந்துச்சுனாலே இன்க்ளூடிங் விக்கெட் கீப்பர்ஸ், ஸோ அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆருடம் 4 வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா எனி பிளேயருக்கு ஒரு ஹெவி இன்ஜுரி, அதாவது மேபி நம்மளுடைய நியூசிலாந்து கேப்டனுக்கு கூட ஹெவி இன்ஜுரி நடக்கலாம். மேபி ஏதோ ஒரு பிளேயருக்கு ஹெவி இன்ஜுரிஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆருடம் 4 சொல்லுது. ஆருடம் 5 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் 150+ ரன்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஆருடம் 5 சொல்லுது. ஆருடம் 6 மேட்ச் ஃப்ளோ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து ஏறக்குறைய ஃபஸ்ட்டு பேட்டிங் டீம் ஓரளவுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணி ஒரு 340+ அப்படிங்கிற மாதிரி வந்ததுக்கப்புறம் செகண்ட் பேட்டிங் டீமும் நல்ல ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க, ஒரு 100+ பார்ட்னர்ஷிப். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டோட்டலாக 2-3 விக்கெட்டு போய் நல்லாயிருவாங்க. கடைசி நேரத்தில் ஒரு 240-50 ரன்ஸ் பக்கம் வந்து தோல்வியை தழுவுவாங்க அப்படிங்கிற மாதிரி கணிப்பு இருக்குது. இதுதான் மேட்ச் ஃப்ளோ. அதனால் வந்து இன்றைக்கான மேட்ச் அந்தளவுக்கு ட்ரேட் ஆகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். பட் இருந்தாலும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பேட்டிங் டீம் வின்னிங் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கணிப்பு வச்சுக்கலாம். மேபி நியூசிலாந்து வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிற மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இந்த மேட்சுடைய கணிப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய தகவல், நம்ம South Africa T20 league, Bangladesh premier league, women's premier league, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஷ் லீக். ஸோ ஏறக்குறைய நடந்துட்டு முக்கால்வாசி மேட்சுகளுக்கு நம்ம ப்ரிடிக்ஷனுங்கிறது கொடுத்துட்ருக்கோம் டெலிகிராம் சேனலில். டெலிகிராம் சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் ட்ரேடர்ஸ் வந்து கண்டிப்பாக டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த தேர்ட் ஓடிஐ மேட்ச் அல்லது அடுத்தது இந்தியா மேட்சுடைய ப்ரிடிக்ஷனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.